Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC GROUP four சிலபஸில் இலக்கணம் பகுதி ஆ இலக்கணத்தில் பழமொழிகள் பக்கம் கீழே இருந்து நம்ம மேலே போகலாம். பழமொழிகள். Time is gold. காலம் பொன் போன்றது. Too much of anything is good for nothing. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. No pain no gain. உழைப்பின்றி ஊதியம் இல்லை. Work is worship. செய்யும் தொழிலே தெய்வம். A good marksman may miss. ஆனைக்கும் அடி சறுக்கும். Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். In a fiddler's house all are dancers. Kamban வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். All that glitter is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Birds of the same feather flock together. இனம் இனத்தோடு சேரும். Healthy laugh dispels disease. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். Tit for tat. பழிக்கு பழி. Haste make waste. பதறாத காரியம் சிதறாது. Failure is the stepping stone to success. தோல்வியே வெற்றிக்கு அடித்தளம். No man can fly a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? Barking dan barking dog seldom bite. குரைக்கின்ற நாய் கடிக்காது. Art is long and life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. Look before you leap. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. Light strokes fell great oaks. அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். All is well that ends well. முதற் கோணம் முற்றிலும் கோணல். First deserve then desire. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? The childhood shows the man. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். Knowledge is power. அறிவே ஆற்றல். Charity begins at home. தனக்கு மிஞ்சிய தானமும் தர்மமும். Even a pin is good for something. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். Man proposes, God disposes. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்துவிடும். Love all, lose all. பேராசை பெருநட்டம். Slow and steady wins the race. முயற்சி திருவினையாக்கும். Take me by the take me by take me by the forelock. காலத்தை கடமை செய். Diamonds cut diamonds. முள்ளை முள்ளால் எடு. Strike the rod while it's hot. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Make hay while the sun shines. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். East or west, home is the best. எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது. A friend in need is a friend indeed indeed. உயிர் கொடுப்பான் தோழன். Live and let live. வாழு வாழவிடு. Familiarity breeds contempt. பழக பழக பாலும் புளிக்கும். Efforts never fail. முயற்சி திருவினையாக்கும். Self help is the best help. தன் கையே தனக்குதவி. Union is strength. ஒற்றுமையே பலம். Every vessels makes the greatest sound. குறைகுடம் கூத்தாடும். அடுத்து எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெழுதல். எதுகை மோனை இயைபு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இத்தொடரில் மோனையை தேர்ந்தெடு. குணம் நாடி குற்றமும் நாடி. குணம் நாடி குற்றமும் நாடிங்கிறது தான் மோனை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இத்தொடரில் உள்ள சீர் எதுகையை காண்க. சீர் எதுகை அப்படிங்கிறது செல்வத்துள் செல்வம்.
இளமையுள் இன்மை விருந்தொரல் வன்மையுள் இதில் அமைந்துள்ள எதுகை காண்க. இதில் என்ன எதுகை அமைஞ்சிருக்கு அப்படின்னா கீழ்க்கதுவாய் எதுகை. உலகம் உவப்ப வளநேர்ப்பு திரிதரு மலர் புகழ் ஞாயிறு கடற்கண் டாங்கு இதில் அமைந்துள்ள எதுகை குறிப்பிடுக. உலகம் பலர் புகழ். உலகம் பலர் புகழ் இதுதான் இதில் இருக்கிற எதுகை. தருமமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகையினை அறிக. தருமமே கருமமே. இதில் இருக்கிற எதுகை என்ன அப்படின்னா தருமமே கருமமே. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் எதுவகை எதுகை வகை யாது? இதில் எந்த எதுகை இருக்குது அப்படின்னா கீழ்க்கதுவாய் எதுகை. நாணால் உயிரை துறப்பார் நாண் துறவார் இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. அடிமோனை. மாவும் புல்லும் வளிவயிற் படர மாநீர் விரித்த பூவும் கூம்ப இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. அடிமோனை. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. ஒரூஉ மோனை. கோளில் பொறியில் குணமிலவே என்குதைத்தான் தாளை வணங்காத் தலை என்ன வகை மோனை? ஒரூஉ மோனை. வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற மதியே இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. பொழிப்பு மோனை. எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்பப் புள்ளுறு புன்கண் தீர்ந்தோன் அன்றியும் இவற்றில் எதுகை சொற்களை தேர்வு செய்க. எள்ளறு புள்ளறு. எள்ளறு புள்ளறு இதுதான் இதில் இருக்க எதுகை சொற்கள். கொண்டேல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படு படிதர மூடும் இதில் அமைந்துள்ள இயைபு கண்டறிக. இதில் அடி எதுகை அமைந்துள்ளது. இதில் என்ன இயைபு அப்படின்னா அடி எதுகை. கமிழ கமலத் தமிழிசை பாடினாள் இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. இணை மோனை. பதுமுகம் மலர்ந்தாரைப் பார்மின் பார்மின் இதில் அமைந்துள்ள இயைபு காண்க. இணை இயைபு. தருமமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகையினை அறிக. தருமமே கருமமே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபத ஆதிபகவன் முதற்றே உலகு இதில் அமைந்துள்ள எதுகை காண்க. அடி எதுகை. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதர மூடும் இதில் அமைந்துள்ள இயைபு கண்டறிக. அடி இயைபு. காலது கொண்டு மேலது தழீஇ இதில் அமைந்துள்ள எதுகை காண்க. பொழிப்பு எதுகை. புயலே குழலே மயிலே இயலே இப்பாடலில் அமைந்துள்ள இயைபு தொடையின் வகை யாது? முற்று இயைபு. தருமமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகை தருமமே கருமமே.
தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்தன மொழியே. இதில் அமைந்துள்ள இயைபு சொற்களை அறிக. மொழியே மொழியே. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை என்ன வகை எதுகை இந்த அடியில் அமைந்துள்ளது? இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை, இதில் என்ன வகை எதுகை இந்த அடியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா கீழ்க்கதுவாய் எதுகை. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியே எதுகை தொடை காண்க. இதில் எந்த எதுகை தொடை இருக்குது அப்படின்னா இணை எதுகை. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. கூழை மோனை. இதில் எந்த மோனை அமைஞ்சிருக்கு அப்படின்னா கூழை மோனை. கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கொடுத்திடலாமோ இதில் அமைந்துள்ள மோனை தொடர் கண்கள் காட்சி. இல்லாரை எல்லாரும் வள்ளுவர் செல்வரை என்ன வகை எதுகை இந்த அடியில் அமைந்துள்ளது? கீழ்க்கதுவாய் எதுகை. பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனமே இதில் அமைந்துள்ள எதுகை காண்க. அடி எதுகை. கமல கமல தமிழிசை பாடினாள் இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. இணை மோனை. கற்க கசடற கற்பவை கற்றபின் எதுவகை வகை எது? மேற்கதுவாய் எதுகை. தருமமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகை தருமமே கருமமே. எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினோ அப்பொருள் இதில் அமைந்துள்ள எதுகை சொற்களை கண்டறிக. எப்பொருள் அப்பொருள். எதுகை சொல் வந்து எப்பொருள் அப்பொருள். தன்னெஞ்செறிவது பொய்யற்க பொய்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் இதில் அமைந்துள்ள மோனை அடிமோனை. நண்பற்றார் ஆகி நயமில் செய்தார்க்கும் இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. பொழிப்பு மோனை. அற்றார் அழிபசி தீர்த்தால் அஃதொருவன் இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. கீழ்க்கதுவாய் மோனை. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு என்ன வகை மோனை? இணை மோனை. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை இதில் அமைந்துள்ள எதுகையை காண்க. இணை எதுகை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை எதுவகை எதுகை வகையாது? கூழை எதுகை. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். செந்தமிழும் சுவையும் போல. செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னா ஒற்றுமை. இலைமறை காய் போல அப்படின்னா வருத்தமா, ஒற்றுமையா, நடுக்கமா, வெளிப்படுதலா அப்படின்னா வெளிப்படுதல். செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பயனின்மை. ஞாயிறு கண்ட தாமரை போல் மகிழ்ச்சி. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வருத்தம். பொன்மலர் மணம் பெற்றது போல பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது. இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். இதில் இருக்கிற உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னா விழித்தல்.
அவனை நினைத்து உரலை இழு இடித்தாற் போல கவனம். கயிறற்ற பட்டம் போன்று தவித்தல். மரமேற்றின வ வண்டி போல சுமை. பசுத்தோல் போர்த்திய புலி போல் ஏமாற்றுதல். தாயைப் போல பிள்ளை. இதில் என்ன இருக்குது அப்படின்னா தொடர்பு. ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல துன்பம். இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. உவமையால் விளக்கப்பெறும் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் இதில் என்ன அப்படின்னா கவர்ச்சி. ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி. கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது பிறரை ஏமாற்றுதல். சீரிய நாகம் போல அப்படின்னா கோபம். உடும்பை பிடி போல அப்படின்னா பிடிப்பு. உமிக்குச்சி கை சலித்தது போல அப்படின்னா வருத்தம். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல அப்படின்னா ஏமாற்றுதல். சிதறிய முத்து போல அப்படின்னா பயனின்மை. வேம்பும் அரசும் போல அப்படின்னா ஒற்றுமை. செல்லரித்த ஓலை போல அப்படின்னா பயனற்றது. மேகம் கண்ட மணில் போல அப்படின்னா மகிழ்ச்சி. சேற்றில் பிறந்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு. தீருக்குள் பாசி போல அப்படின்னா சாரி நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு. தான் அறுத்த வில் போல அப்படின்னா பயனற்றது. ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு. சித்திர புதுமை போல அப்படின்னா அழகு. காட்டுத்தீ போல அப்படின்னா வேகமாக பரவுதல். கோலை எடுத்தால் குரங்கு போல் பயம். அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. பாய்மரம் சாய்ந்தது போல விழுதல். நீரும் நெருப்பும் போல விலகுதல். முக்காமை சாரி முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல். பாம்பின் வாய் தேரை போல மீளாமை. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தாற் போல வேகம். எட்டாப்பழம் புளித்தது போல ஏமாற்றம். ஆப்பசைத்த குரங்கு போல சிக்குதல். கண்ணில்லாதவன் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. Thank you. அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா TNPSC GROUP FOUR syllabusல தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதல். எவ்வகை வாக்கியம்? ஆசிரியர் படம் வரைவித்தார். இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா பிறவினை வாக்கியம். தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா செயற்பாட்டு வினை வாக்கியம். ராசராசன் பெரிய கோயிலை கட்டுவித்தான். பிறவினை வாக்கியம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. இதில் எது பிறவினை சொற்றொடர்? மாதவி நடனம் கற்பித்தாள், மாதவி நடனம் கற்றான், மாதவி நடனம் கல்லான், நடனம் மாதவியால் கற்பிக்கப்பட்டது. பிறவினை சொற்றொடர் எது அப்படின்னா மாதவி நடனம் கற்பித்தாள். தாஜ்மஹால் தமிழக சிற்பியால் கட்டப்பட்டது. இது எந்த வினை வாக்கியம் அப்படின்னா செயப்பாட்டு வினை வாக்கியம். மாடுகள் ஓடின. இதுவும் செயப்பாட்டு வினை வாக்கியம்.
தாய் தாலாட்டு பாடினாள் செய்வினை வாக்கியம். ஆண்டாள் மாலை சூடினாள் தன்வினை வாக்கியம். தஞ்சை சோழர்களால் புகழ் பெ தஞ்சை சோழர்களால் புகழ் பெற்றது செயப்பாட்டு வினை வாக்கியம். அரசன் ஆணையிட்டான் தன்வினை வாக்கியம். மக்கள் காந்தியடிகளை போற்றினர் செய்வினை வாக்கியம். அன்பு செல்வி கட்டுரை எழுதினாள் தன்வினை வாக்கியம். எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள் பிறவினை வாக்கியம். பேசாதே எவ்வகை வாக்கியம்? கட்டளை வாக்கியம். அரசன் ஆணையிட்டான் எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம். அமைச்சரால் விருது வழங்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். கிளியை பேச பழகினாள் பிறவினை வாக்கியம். அரசர் புலவரை போற்றினார் பிறவினை வாக்கியம். மாற்று உடை தருவாயா குழல் வினா வாக்கியம். நான் பாடம் படித்தேன் தன்வினை வாக்கியம். பாரதியார் குயில் பாட்டை பாடினார் செய்வினை வாக்கியம். செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான் பிறவினை வாக்கியம். அமைச்சரால் விருது வழங்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். செல்வி பாடம் கற்றாள் முற்றுவினை வாக்கியம். செந்தமிழை கற்பித்தேன் பிறவினை வாக்கியம். தச்சன் நாற்காலியை செய்தான் செய்வினை வாக்கியம். முருகன் முயன்று படித்தான் தன்வினை வாக்கியம். அப்பூதியடிகள் நான்மறை கற்றார் தன்வினை வாக்கியம். ராதா பொம்மையை செய்தாள் தன்வினை வாக்கியம். சிலை சிற்பியால் செதுக்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். உழவர் திருநாள் கொண்டாடப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் பிறவினை வாக்கியம். நான் இப்பசுவை வாங்கினேன் செய்வினை வாக்கியம். அவள் பாடாமல் இருந்திலள் பொருள் மாறா எதிர்மறை தொடர் வாக்கியம். விழா தலைவரால் பரிசு வழங்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். தமிழ் மூவேந்தர்களால் வளர்க்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். மக்கள் காந்தியடிகளை போற்றினர் செய்வினை வாக்கியம். அவள் மாலையை தொடுத்தாள் செய்வினை வாக்கியம். உழைப்பால் வறுமை ஓடியது தன்வினை வாக்கியம். நான் பாடல் பாடினேன் செய்வினை வாக்கியம். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். மைவிழியும் மான்விழியும் இணை பிரியாது எங்கு சென்றாலும் ஒன்றாகவே சென்றனர். இது ஒரு கலவை வாக்கியம். பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்னே உணர்ச்சி வாக்கியம். வகுப்பில் மாணவர்கள் அமர்ந்திருந்தனர் உடன்பாட்டு வாக்கியம். அறம் செய் கட்டளை வாக்கியம். நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய் வினா வாக்கியம். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ வினா வாக்கியம். நாள்தோறும் உடற்பயிற்சி செய் இது ஒரு கட்டளை தொடர் வாக்கியம். ஆமைகள் வேகமாக ஓடா இது ஒரு எதிர்மறை வாக்கியம். ஐயகோ நேருஜி மறைந்தாரே உணர்ச்சி வாக்கியம். பெரியவர்களை வணங்கு கட்டளை வாக்கியம். வளவன் தான் மதுரை செல்கிறேன் என்று சொன்னான் அயற்கூற்று வாக்கியம். மணமக்கள் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்க வாழ்க உணர்ச்சி வாக்கியம். ஆ தாஜ்மஹால் என்னே அழகு உணர்ச்சி வாக்கியம். நாடு காக்க போரிடு கட்டளை வாக்கியம். இளமையில் கல் கட்டளை வாக்கியம். பாரதி சக்தியை வணங்கினார் இது ஒரு தனி வாக்கியம்.
அவன் கொண்ட கவலையை விடுமாறு பிரபு அவன் தோழனை தேற்றினான். அயற்கூற்று வாக்கியம். அரசன் புலவரை கண்டான், வரவேற்றான், பரிசு வழங்கினான். இது ஒரு தொடர் வாக்கியம். தமிழ் இசையின் சிறப்பை அனைவரும் அறிவர். இது ஒரு செய்தி வாக்கியம். வள்ளுவர் கோட்டம் மிகவும் அழகாக அமைந்துள்ளது. இது ஒரு செய்தி வாக்கியம். மேகம் கருத்தால் மழை பெருகியது. மேகம் கருத்ததால் மழை பெருகியது. கலவை தொடர் வாக்கியம். யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் வளம் பெறுவர். இது ஒரு கலவை வாக்கியம். நாங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று ஆசிரியர் எங்களுக்கு அறிவுரை வழங்கினார். கலவை தொடர் வாக்கியம். நாங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று ஆசிரியர் எங்களுக்கு அறிவுரை வழங்கினார். கலவை தொடர் வாக்கியம். வயலில் மாடுகள் மேய்ந்தன. உடன்பாட்டு வாக்கியம். பாரதியார் சிறந்த கவிஞர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆயினும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டை பெரிதும் விரும்பினார். இது ஒரு தொடர் வாக்கியம். பாண்டியர் முத்தமிழ் வளர்த்தனர். தனி வாக்கியம். யார் திறமையாக படிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவர். கலவை தொடர் வாக்கியம். திருக்குறளை படி. இது ஒரு கட்டளை வாக்கியம். தமிழரசி போட்டியில் பங்கேற்றாள், வெற்றி பெற்றாள், பரிசும் பெற்றாள். தொடர் வாக்கியம். கை நின்ற ஆடல் கண்டால் பின் கண் கொண்டு காண்பது என்ன? இது ஒரு வினா வாக்கியம். அவன் கல்வி கற்றிலன். எதிர்மறை வாக்கியம். வளவன் நான் ஊருக்குச் செல்கிறேன். நேர்கூற்று வாக்கியம். மாணவர்கள் சீருடையில் வர வேண்டும். இது ஒரு செய்தி வாக்கியம். தமிழரசியின் சிறப்பை அனைவரும் அறிவர். இது ஒரு செய்தி வாக்கியம். பாரி வந்தான். தனி வாக்கியம். வானவில்லின் அழகுதான் என்ன? உணர்ச்சி வாக்கியம். கடமையை செய். விளைவு தொடர். வயலில் நேற்று ஆடுகள் மேய்ந்தில. இது ஒரு எதிர்மறை வாக்கியம். பாரியும் கபிலனும் வந்தனர். இது ஒரு தனி வாக்கியம். ஆ கடல் காற்று எவ்வளவு இதமாக வீசுகிறது. இது ஒரு உணர்ச்சி வாக்கியம். Thank you.